பாருங்க, என்னுடைய திருமணத்தின் போது என்னுடைய கணவர் சகோதரர் அப்பாதுரை அவர்கள் ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டு எங்களுடைய திருமண கிறிஸ்தவ முறைப்படி நடைபெற்றது. திருமணம் முடிந்த பிற்பாடும் கூட அவங்க அவங்க தெய்வ வழிபாட்டில் தான் காணப்பட்டாங்க. நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, என் குடும்பம் எப்படியாவது ரட்சிக்கப்படணும், என் கணவர் எப்படியாவது உம்முடைய மகனாய் மாறணும் ஆண்டவரேன். ஒன்று அறிந்து கொள்ளுங்க, வீட்டில் எத்தனை கோடி பணம் இருக்கலாம், எவ்வளோ சொத்துக்கள் இருக்கலாம், ஆஸ்திகள் இருக்கலாம், வசதி இருக்கலாம், சம்பாத்தியம் இருக்கலாம், ஆனால் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லைன்னா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பமாக இருக்குமானால் அதில் தேவ சமாதானம் காணப்படும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்படும், கர்த்தருடைய வழிநடத்தல் காணப்படும். எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு வீடு வேணும், நல்ல காரியம். கர்த்தருடைய பிள்ளைங்க எதிலும் குறைபட்டு போவது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. அவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குற ஒரு தேவன். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம ராஜாத்திகளாக இருப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். அலேலூயா, அலேலூயா. ஆனாலும் பாருங்க, எல்லா வசதியும் இருந்தது, ஆனால் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லை. எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நீங்கள் ஜெபிக்கலாம், ஆனால் ஒன்று நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதத்துக்காய் போராடி ஜெபிங்க. கர்த்தருடைய கிருபையினாலே நம்முடைய குடும்பங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஒரு வேளை குடும்பத் தலைவர் ரட்சிக்கப்படலை, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படலை, அப்படிப்பட்ட பாரத்தோடு கூட நீங்கள் வந்திருக்கலாம். உங்கள் ஜெபத்தை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய சமூகத்தில் போராடி பெற்றுக்கொள்ளுங்க. அவர் கிருபை மிகுந்த தேவன். கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ரட்சிப்பார். அவர் உலக ரட்சகர். அல்லேலூயா. எல்லா மனிதர் ரட்சிக்கப்படும்படியாகத்தான் அந்த உலகத்துக்கே வந்த தெய்வம். அந்த இயேசு தெய்வத்திட்ட ரட்சிப்பை, குடும்பத்தின் ரட்சிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, அந்த நாட்களில் நான் குடும்பம் ரட்சிக்கப்பட எல்லாம் கொடுத்துருந்தாங்க கர்த்தர். எல்லா வசதியும் இருந்தது, சொத்துக்கள் இருந்தது, ஆஸ்திகள் இருந்தது, சம்பாத்தியம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் ஆண்டுடைய சமூகத்தில் நான் கேட்க ஆரம்பித்தேன், ஆண்டவரே என் குடும்பத்தில் ரட்சிப்பு, ஏன்னா சமாதானம் இல்லை. குடும்பம் ரட்சிக்கப்படாத நிமித்தமாக ஒரு சிறிய காரியம்னா கூட என்ன வரும், வாக்குவாதங்கள் வரும், மனக்கசப்பு வரும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நான் ஒன்று சொல்லுவேன். ஏன்னா அவங்க வேறொரு தெய்வத்தை வழிபடு படுகிற நிமித்தமாய் மெய்யான தேவன், உண்மையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன், வரப்போகிற ராஜாதி ராஜாவை குடும்பமாய் ஆராதிக்காத ஒரு நிமித்தமாய் குடும்பத்தில் சமாதானத்தை பார்க்க முடியலை. ஆனால் ஆண்டுடைய சமூகத்தில் போராடி செபிக்க ஆரம்பித்தேன். ஒரு ஆண்டு காலம் முடிந்தது, ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியலை. அப்போ ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், ஆண்டவரே வாலிப வயதிலே நீ ரட்சித்திருக்கிறீங்களே, உம்முடைய பிள்ளையாய் என்னை வைத்திருக்கிறீங்களே, இந்த ஓராண்டு காலம் நான் ஜெபித்திருக்கிறேனே, என் குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படலையே என்று கேட்ட பொழுது கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாங்க? நீ தான் இன்னும் உன்னை என் சமூகத்தில் தாழ்த்தணும். இந்த வார்த்தை உணர்வுகள் மூலமாக கர்த்தர் என்னோடு கூட தெளிவாய் பேசினாங்க. ஆண்டவர் சொன்ன வண்ணமாய் ஒரு பக்கம் ஜெபித்தேன், மறுபக்கம் எனக்குள்ள என்ன இருந்தது? பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லார் மூலமாக நம்முடைய திறமையினால், நம்ம படித்திருக்கிறோம், நம்ம ஞானத்தினால, நம்முடைய வாயின் வார்த்தையினால இவங்களை எப்படியாவது ரட்சிப்புகளாய் வழிநடத்திடலாம், அந்த எண்ணம் எனக்குள்ளாக இருந்தது. ஜெபிப்பேன், மணிக்கணக்காய் ஜெபிப்பேன், உபாசிப்பேன். ஆனாலும் கர்த்தர் என்ன சொன்னாங்க? கர்த்தருடைய கிருபையினால தான் ரட்சிப்பு உண்டு என்பதை அறிந்து கொள்ள முடியாது. பணம் ஒன்றுமில்லை, பட்டம் ஒன்றுமில்லை, ஞானம் ஒன்றுமில்லை, உன்னை என் சமூகத்தை இன்னும் தாழ்த்து. நான் ஆண்டவர் சமூகத்தில் அதுக்கப்புறமா என்னை தாழ்த்தி ஆரம்பிச்சேன். ஜெபித்தாலும் என் உள்ளத்தில் நம்ம செய்திடலாம், நம்ம வாயின் வார்த்தையினால், உறவினர்கள் மூலமாக, பெற்றோர் மூலமாக எப்படியாகிலும் ரட்சிப்புக்குள்ளாய் வழிநடத்திடலான்ற எண்ணம் எனக்குள்ளாய் காணப்பட்டது. அந்த நாளிலே கர்த்தர் சொன்னாங்க, ஆண்டவர் சமூகத்தினை தாழ்த்தின ஆண்டவரே, ஞானம் அல்ல, பணம் அல்ல, பட்டம் அல்ல, எந்த மனிதனும் அல்ல, உங்கள் கிருபையினால தான் என் குடும்பம் ரட்சிக்கப்பட முடியும். அலேலூயா. என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்க ஆரம்பித்தேன். மெய்யாகவே தேவனுடைய சமூகத்தில் சொல்லுகிறேன், நான் எப்போ தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்தேனோ அந்த நாள் முதல் என் கணவர்களாய் மாற்றத்தை காணும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். அலேலூயா, அலேலூயா. என்னை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்ததுனால நான் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டேன்? என் கணவர் எப்படியாவது ஆலயத்துக்கு வந்தால் போதும், என் கணவரை கர்த்தாவை நீங்கள் ரட்சித்தா போதும், இதுதான் என் ஜெபமாக இருந்தது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் முழுமையாக நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே. தகப்பனே, உங்களை தவிர ரட்சிப்புக்கு வேறு வழி இல்லை, உங்களை தவிர குடும்பத்தின் சமாதானத்துக்கு வேறு வழியே கிடையாது. நீங்கள் தான் சமாதானம், நீங்கள் தான் சந்தோஷம், நீங்கள் தான் ஆசீர்வாதம் ஆண்டவரே சொல்லி முழுமையாக தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணித்த நிமித்தமாய் என் கர்த்தர் என் கணவரை வல்லமுள்ள ஊழியக்காரனாக கர்த்தர் அபிஷேகித்து உலகத்தின் பல பகுதியை கர்த்தர் கொண்டு சென்று அநேக ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணும்படியாய் இந்த நாள் ஆண்டுடைய சமூகத்தில் வீற்றிருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.